திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று முப்பத்தி எட்டு. அதிகாரம் குற்றம் கடிதல். மிகுந்த பேராசையும் கஞ்சத்தனமும் கொண்ட பெரிய வியாபாரி ஒருவன் இருந்தான். அத்தியாவசிய செலவுகள் செய்யக்கூட ஆயிரம் முறை யோசிப்பான். இல்லாதவர்களுக்கு கொடுக்க மனமே வராது. இப்படி கஞ்சத்தனம் செய்து நிறைய பணம் சேர்த்த பிறகு ஒரு நாள் நான் பெரும் செல்வந்தனாகிவிட்டேன் என்று ஆனந்தப்பட்டான். அப்பொழுது அவன் முன்னே ஒரு தேவதை தோன்றி, நான் மரண தேவதை, உன் உயிரை கொண்டு போக வந்துள்ளேன் என்றது. அதை கேட்டு திடுக்கிட்ட அவன், நான் இந்த பூமியில் மனிதனாக பிறந்து ஒரு நாள் கூட இன்பமாக வாழவில்லையே, நன்றாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் வாயை கட்டி வயிற்றை கட்டி பணத்தை சேர்த்து வைத்திருக்கிறேன், இதை அனுபவிக்காமல் இறப்பதா என்று புலம்பினான். பின்னர் தேவதையிடம், என்னை சிறிது காலம் விட்டுவிடு என்று கெஞ்சினான். தேவதை முடியாது என்றது. அவன் மீண்டும் ஒரு வருடம், ஆறு மாதம், மூன்று மாதம், பத்து நாள், ஒரு நாள் என்று அவகாசம் கேட்டுக்கொண்டே வந்து இறுதியாக, நான் இதுவரை சேர்த்து வைத்த செல்வம் அனைத்தையும் உனக்கே கொடுத்து விடுகிறேன், எனக்கு ஒரு மணி நேரம் மட்டும் அவகாசம் கொடு என்று கேட்டான். தேவதை அப்பொழுதும் முடியாது என்று மறுத்தது. தனக்கு மரணம் உறுதியாகிவிட்டது என்பதை உணர்ந்த அவனுக்குள் ஒரு திடீர் மாற்றம் நிகழ்ந்தது. தேவதையை பார்த்து, ஒரு மணி நேரம் அவகாசம் கொடுத்தால் அதில் நான் என்றும் சந்தோஷமாக வாழ்ந்துவிடப் போவதில்லை, எனக்கு ஒரே ஒரு நிமிடம் மட்டும் அவகாசம் கொடு, உன்னோடு வந்து விடுகிறேன் என்றான். தேவதை ஒப்புக்கொண்டது. உடனே அவன் ஒரு காகிதத்தில் கீழ்கண்ட செய்தியை எழுதினான். இந்த குறிப்பை பார்க்கின்ற வருங்கால மக்களுக்கு ஒரு வேண்டுகோள். வாழ்க்கைக்கு பணம் தேவைதான், ஆனால் அதுவே வாழ்க்கையாகிவிடாது. செல்வம் சேர்ப்பதில் வெறிபிடித்து அலைந்து வாழ வேண்டிய காலத்தில் வாழ்க்கையை தொலைத்துவிட வேண்டாம். நான் பல்லாண்டுகள் சேர்த்த பணம் எனக்கு ஒரு மணி நேர வாழ்க்கையை கூட பெற்றுத்தரவில்லை. இயன்ற வரையில் இல்லாதவர்களுக்கு கொடுத்து மகிழுங்கள் என்று எழுதி முடித்துவிட்டு தேவதையுடன் சென்றான். பொருள் சேர்ப்பதில் பற்று கொண்டு எவருக்கும் ஈயாமல் வாழ்வது குற்றங்கள் எல்லாவற்றிலும் கொடிய குற்றமாகும் என்பதை பற்றுள்ளம் என்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவது ஒன்றன்று என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். உதவாத மனிதம் குற்றம், உதவும் பணமே செல்வம்.